அம்மா பேச்சை கேட்டு நடித்து படம் பிளாப். சண்முக பாண்டியன் எடுத்த அதே முடிவு. ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகர் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் அப்பாவைப் போலவே நடிகராக வேண்டும் என்ற ஆசையில் சகாப்தம் என்கின்ற திரைப்படம் மூலம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பின்னர் மதுரை வீரன் என்கின்ற படத்திலும் நடித்தார். இந்த இரண்டு படங்களுமே ஓடவில்லை. அப்பாவுடன் இணைந்து தமிழன் என்று சொல் என்கின்ற படம் துவங்கப்பட்டது. ஆனால் விஜயகாந்தின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அந்த படம் டிராப் ஆனது. அதன் பின் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் என்கின்ற படம் உருவானது. இந்த படத்தின் ஷூட்டிங் பல மாதங்கள் நடந்தது. அப்படி வெளியான அந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் அடிக்கவில்லை. தற்போது பொன்ராம் இயக்கத்தில் சரத்குமாருடன் இணைந்து சண்முக பாண்டியன் நடித்த கொம்பு சீவி திரைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை தியேட்டர்களில் வெளியானது. இந்த படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்ததால் கண்டிப்பாக சண்முக பாண்டியனுக்கு ஒரு ஹிட் படமாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கொம்பு சீவி திரைப்படம் கடந்த ஆறு நாட்களில் வெறும் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது கோடி மட்டுமே வசூல் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வியடைந்திருக்கிறது. இந்த படத்தின் கதையை கேட்டபோது சண்முக பாண்டியனுக்கு நடிக்க விருப்பமில்லையாம். ஆனால் அம்மா பிரேமலதா தான் நாம் இதுவரை கேட்ட கதைகளில் இந்த கதை தான் நன்றாக இருக்கிறது என சொல்லி இருக்கிறார். மேலும் சண்முக பாண்டியனின் மாமா சதீஷும் வற்புறுத்தவே இந்த படத்தில் நடித்திருக்கிறார் சண்முக பாண்டியன். ஒரு பக்கம் படம் ஏழு கோடி பட்ஜெட் என சொல்லப்பட்டு உருவான படத்தில் போக போக பட்ஜெட்டும் எகிரியிருக்கிறது. எனவே பல நாட்கள் ஷூட்டிங்கை நிறுத்தியிருக்கிறார்கள். படமும் இப்போது இருபது கோடி வரை செலவாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இவ்வளவு செலவு செய்து இந்த படத்தை எடுக்க வேண்டுமா என்று தயாரிப்பாளரும் யோசிக்க பிரேமலதா, சதீஷ் ஆகியோர் பின்னணியிலிருந்து பண உதவிகள் செய்ய படம் முடிந்து வெளியானதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்படி வெளியான படம் ஃப்ளாப் ஆகிவிட்டதால் இனிமேல் அம்மா மாமா தலையீடு இல்லாமல் தானே கவனமாக கதையை தேர்ந்தெடுக்க என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறார் சண்முக பாண்டியன்.